இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நேற்றைய தினம் விஜய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வருகிற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அவர்தான் அப்படின்னு அவரும் அவருடைய கட்சியும் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அப்படி என்றால் எடப்பாடி அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் பாஜகவும் சேராதா, அந்த கூட்டணி உடைந்து விட்டதா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வரும் இல்லையா? அதுக்குள்ளாடி ஒரு மிகப்பெரிய மர்மம் இருக்கு. அதை நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம், அதிமுக, பாஜக இந்த கட்சிகளெல்லாம் தனித்தனியாக நிற்கும் பட்சத்தில் திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி அரசிற்கும் எதிரான எதிர்ப்பு வாக்குகள் இருக்கிறது அல்லவா, அது பல்வேறு இதுவாக பிரிஞ்சிடும். ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். அப்படி போகும் பட்சத்தில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றியை பதிவு செய்யும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அப்படி பிரிந்து செல்வதை பாஜகவோ தமிழக வெற்றி கழகமோ அதிமுகவோ விரும்புமா அப்படின்னா கண்டிப்பாக விரும்பாது. சரி, விரும்பாது. ஆனால் விஜய் என்ன சொல்றாரு? இல்லை, நான் தான் என்னுடைய கட்சியினுடைய இந்த சட்டமன்ற தேர்தலில் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், இவர் முதலமைச்சர் வேட்பாளர்னா எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர், இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒரே இடத்துல சேர முடியும் அப்படிங்கிற கேள்விகளெல்லாம் நமக்கு வரும். இதுல நீங்க கூடுதலான ஒரு செய்தியை பார்க்கணும். இப்ப சீமான் இருக்கிறார். சீமானுக்கு இப்ப கூட 1% வாக்கு, எந்த வாக்கு அப்படின்னா அவர் எந்த கட்சியுடையும் சேர்ந்து நிற்கல அப்படிங்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்கள் அவருக்கு வாக்களிக்கிறார்கள். அந்த தனித்தன்மை விஜய்க்கும் இந்த நேரம் வரையிலும் இருக்கு. தனியாக நான் போராடுவேன், தனியாகத்தான் களத்தில் நிற்பேன் அப்படிங்கிற போது அந்த வாக்குகள் விஜய்க்கு வரும். ஆனால் அது விஜய்க்கு போதுமா? பத்தாது. அப்ப விஜய் என்ன செய்ய போறாரு? இங்கதான் நீங்க பின்னாடி சில பேச்சுவார்த்தைகள் நடக்குது. என்ன பேச்சுவார்த்தைகள் அப்படின்னா, டெபியூட்டி சிஎம் எனக்கு கொடுத்துரு, இல்ல 6 மாதம் நீ 6 மாதம் நான், இந்த மாதிரியான பேச்சுக்கள் தொடர்ந்து திரைமறைவில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. இப்ப நீங்க தேர்தல் நெருங்கும் போது பாருங்க, அதிமுக பாஜக கூட்டணி என்பது உறுதி. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இப்படி ஒரு செய்தி வரலாம், எங்களுடைய எதிரி அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் தான், அதை வீழ்த்துவது தான் எங்களுடைய ஒரே லட்சியம், அதற்காக நாங்கள் வெளியிலிருந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்வதற்கு கூட வாய்ப்புண்டு. ஏன்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், விஜய் இந்த தேர்தலோடு கூட கட்சியை கலைத்து விட்டு செல்வதற்கான வாய்ப்புண்டு. ஆனால் அதிமுக அப்படி அல்ல. அதிமுகவில் ஒரு 10 பேர் இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி இயங்கிக் கொண்டிருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. விஜய்க்கு அப்படி இல்லை. இதை நம்ம நுட்பமாக புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. சரி, இந்த டிராமா எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கட்டும். நான் இன்னொரு செய்தியை நான் உங்களுக்காக சொல்றேன். நேற்றைய தினம் ஆதவ் அர்ஜுனா என்று சொல்லக்கூடிய நபர் அவன் மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டில் வன்முறை கலந்த பேச்சு, அதாவது வன்முறையை திட்டமிட்டு உருவாக்குவதற்கான பேச்சை அவன் பேசியிருக்கிறான். அவன் என்ன சொல்லியிருக்கிறான்? தைரியம் இருந்தா என் தலைவர் மீது கை வைத்து பார் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கிறான்.
முதல்ல அவர்கள் வந்து முதல்ல நீ அவங்க வீட்டுக்கு செல், உன்னுடைய வீடுகளுக்கு வந்து கல்லூரி இளைஞர்கள் உள்ள வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். கூடுதலாக ஜென்சி இளைஞர்கள் களத்தில் வருவார்கள். ஆயுத எழுத்து படத்தில் பார்த்துருக்கியா, அந்த மாதிரியான புரட்சி தமிழ்நாட்டில் வெடிக்கும் அப்படின்னு அவன் பேசியிருக்கிறான். இதற்கு நம்ம பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். இவனுடைய வழக்கறிஞர் இந்த மார்டின் அப்படிங்கிறவனுடைய இந்த ஆதவ் அர்ஜுனான்னு சொல்லக்கூடிய அவனுடைய வக்கீல் வந்து கோர்ட்டில் கதறி அழுதுருக்கிறான். சார், நாங்கள் ஒரு ட்வீட்டு போட்டார், எங்கள் ஆள் போட்டார், போட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே நாங்கள் எடுத்துட்டோம் சார், அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க சார், சாரி சார் அப்படின்னு மண்டிட்டு அழுதுருக்கிறார், புலம்பி இருக்கிறார். அப்படிப்பட்டவன் தான் மீண்டும் ஒரு மேடையில் வந்து தைரியம் இருந்தால் தலைவரை தொட்டு பாருங்கள் என்று சொல்கிறான். நான் ஆதவ் அர்ஜுனாவுக்கு சொல்றது ஒரே ஒரு செய்தி தான். வடிவேலுனுடைய ஒரு காமெடி வரும், ஆதவ் அர்ஜுனா நீ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, முடிஞ்சா அண்ணன் மேலே கை வச்சுப்பார் அப்படின்னு வடிவேலை காட்டி கூட இருக்கிறவன் சொல்லுவான். அது மாதிரி தான் இருக்கு. உனக்கு தெரிந்த அரசியலை நீ செய்கிறாய், ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் சரியா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. சரி, இப்போ அடுத்ததாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், இப்போ நேற்றைய தினம் கட்சி கட்டுக்கோப்போடு இருக்கணும், பொதுமக்களுக்கு இடையூறு விதிக்கக்கூடாது இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டது. ஆனால் நேற்று நடந்த பொதுக்கூட்டத்திற்கு வெளியே எங்களையெல்லாம் உள்ள அனுமதிக்கல அப்படின்னு ஏராளமான தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் பெரும் ரகளையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு செய்தியாக வந்திருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருக்கும் செய்தியாக வந்திருக்கிறது. இன்னொன்று பெரிய இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு இவர் பேர் வச்சிருக்கிறார். ஆனால் அந்த கூட்டத்தில் குழந்தைகளோடு சில பெண்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் நமக்கு என்னன்னு தெரியும், அது வேற. இப்ப குழந்தைகளுக்கு பேர் வைக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு சூட்டி இருக்கக்கூடிய பெயர் என்ன அப்படிங்கிறத கவனிங்க. இவருடைய கட்சியினுடைய பெயர் தமிழக வெற்றி கழகம், ஆனால் இவர் சூட்டிய பெயர் என்ன என்பதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ இதெல்லாம் விட்டுருங்க. இப்ப நேற்றுக்கு ஜனநாயகன் ரிலீஸ் ஆக போகுது. இந்த நேரத்தில் விஜய்க்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தேவைதான். இது வந்து ஒரு பிஆர்ஓ ஒர்க்கு தான், ஒரு விளம்பர உத்தி தான். நான் இருக்கிறேன், களத்தில் இருக்கிறேன், எனக்கு பாரு செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறதும், இல்லை நீங்கள் தொண்டர்கள் சோர்ந்துடாதீங்க நம்ம வந்துருவோம் அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு விஷயம்தான் இது. அப்படி பார்த்தா போதும், அவ்வளோதான். இப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இன்னமும் விடை சொல்லாத கேள்விகள் விஜய் என்று சொல்லக்கூடிய நபரின் மேல் கத்தி மாதிரி தொங்கிட்டு இருக்கு. அதுல எதுக்காவது ஒரு விஷயத்திற்கு விஜய் நேற்றைய தினம் பதில் சொல்லுவாரா அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் காத்து கொண்டிருந்தார்கள். என்ன, இப்போ விஜய் வந்து கரூர்ல 7 மணி நேரம் ஏன் லேட்டா வந்தாரு? இந்த கேள்விக்கான பதிலை அந்த இடத்துல சொல்லுவார் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் காத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சொல்லலை. போலீசார் சொல்றாங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துல நீங்க இந்த இடத்துல வேண்டாங்க அப்படின்னு வலியுறுத்திய பிறகும் கூட இல்லை இல்லை நான் அந்த இடத்துல தான் பேசுவேன் அப்படின்னு சொன்ன விஜய் இருக்கு இல்லையா, அது குறித்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கேள்வி இருக்குது. அது பத்தி ஒரு வார்த்தை கூட விஜய் பேசல அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி. அடுத்ததாக அங்கு குழுமி இருந்த இவருடைய கட்சியை சார்ந்த தொண்டர்கள் மற்றவங்களை விட்டுருங்க, இப்போ நம்ம உட்பட எல்லாருமே ஒரு சினிமா ஸ்டார் வரோம்னா எல்லாரும் உட்காந்து பார்க்க தான் செய்வோம், அங்கே போய் எட்டி பார்ப்போம், அது வேற, அது இயல்பு, மனித இயல்பு அது. ஆனால் உன்னுடைய கட்சியை சார்ந்த தொண்டர்களுக்கு கூட அடிப்படை வசதிகள்னு சொல்லக்கூடிய தண்ணீரோ உணவோ இந்த மாதிரியான அடிப்படை வசதிகள், யூரின் பாஸ் பண்ணுறதுக்கான வசதி எதுவுமே செய்து கொடுக்காதது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதே மாதிரி பேசி கொண்டிருக்கும் போதே பல பேர் மயங்கி விழுந்து கொண்டிருந்தார்கள், எல்லாருக்கும் தெரியும், வீடியோ ஆதாரங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா? ஆனால் அப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கும் போது கூட நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதற்கு நீ பதில் சொல்லி ஆகணும் இல்லையா? அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, சரி இப்படி சம்பவம் நடந்துருச்சு, அவசர அவசரமாக வரும்போது 7 மணி நேரம் லேட்டாக வந்த நீ அவசர அவசரமாக ஒரு 1.5 மணி நேரத்தில் நீ சென்னைக்கு ஓடிட்ட இல்லையா? இந்த இடத்துல தான் ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் கைது செய்யும் போது பயந்து ஓடிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அன்றைய நிகழ்வை பார்த்தவர்கள் அன்றைக்கு வந்த பத்திரிகை செய்திகளை பாருங்கள். அவர் முதல்வர், இன்றைக்கு முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கும் ஓடவில்லை. தைரியம் இருந்தால் என்ன கைது செய்யுது பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரே ஒழிய அவர் எங்கேயுமே ஓடலை. நான் என்ன கேட்கிறேன், ஒரு சம்பவம் நடக்கிறது, தன் கண் முன்னால் நடக்கிறது, கொத்து கொத்தாக மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கிருந்து ஓடி ஒளிந்திருக்கிறார் விஜய் அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்தோம். அதை கேள்வி கேட்கறதுக்கு துப்பு இல்லை இல்லையா? நீ எல்லாம் ஒரு தலைவனா அப்படின்னு உன் கட்சியில் இருக்கக்கூடிய நீ அவரோட முகத்தை பார்த்து கேட்டிருக்கணும். எப்பா நீ இதெல்லாம் என்ன, நீ சினிமாவில் இந்த மாதிரி ஸ்டண்ட் பண்ணுறிய, நீ பல்ட்டி அடிக்கிறிய, 50 பேரை அடிக்கிறிய, எல்லாம் பண்ணுறிய, உன் முன்னாடி ஒரு சம்பவம் நடக்குது, குழந்தைகள் இறந்து போகிறாங்க, நீ பார்த்துட்டு அவசர அவசரமாக ஓடி ஒளியிறிய, உன்னையெல்லாம் ஒரு தலைவனாக தமிழ்நாட்டு மக்களை ஏற்றுப்பாங்களா, ஏன் ஒரு ரசிகனே ஏற்றுப்பாங்களா அப்படின்னு நீ கேட்டிருக்கணும். இதெல்லாம் பண்ணி வந்திருக்கணும். இதெல்லாம் கேட்காம வந்த வழிக்கு பேசுகிறான். இப்போ மீண்டும் சொல்கிறேன், ஆதவ் அர்ஜுனா மாதிரியான ஆட்கள் எல்லாம் குறுக்கு வழியில் இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் ஏதாவது ஒரு மக்கள் மத்தியில் ஒரு அவதூறை உருவாக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். ஆனால் அதை தமிழ்நாட்டு மக்கள் எந்த விலை கொடுத்தேனும் தடுத்து நிறுத்துவார்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த கட்சிங்கிறது ஒரு 2 தேர்தலோட இல்லாமல் போயிடும். கட்சி சிரஞ்சீவியெல்லாம் எப்படி, சிரஞ்சீவியெல்லாம் நமக்கு தெரியும், கட்சியை கலைத்து விட்டு எப்படி அவர் வந்து இன்னைக்கு வேற வழி இல்லாமல் பேசாமல் இருக்கிறாரோ அதே மாதிரி விஜய் செல்லுவார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. அது கண்டிப்பாக நடக்கும். இப்போ நடக்கிறது எல்லாமே ஒரு விதமான ஒரு ஸ்டண்டு, ஒரு மலிவான அரசியல். இதை மக்கள் பொருட்படுத்தப் போவதில்லை என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.